இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே வந்து இன்றைய தலைப்பு பகுதிக்குள்ள வந்து என்ன விடயங்கள் பற்றி நாங்கள் பேச போகின்றோம் அப்படின்னு சொல்லி பார்க்கிற போது, இன்றைய காலத்தில் இளைஞர்கள் மத்தியில் இந்த வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. அது மாத்திரமல்லாமல் பல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டு வருகின்றது. இவை எல்லாவற்றுக்கும் காரணம் என்ன என்று சொல்லி ஆராய்ந்து பார்க்கின்ற போது பலர் கூறுகின்ற ஒரு விடயம் என்று சொன்னால், இன்றைய கால இளைஞர்களும் சரி அல்லது வந்து ஒரு குறிப்பிட்ட வயதுடையவர்களும் சரி, இந்த ஆன்மீகத்தில் நாட்டம் வந்து குறைவடைந்து கொண்டு வருகின்றது. நாங்கள் முன்னைய காலங்களில் வந்து என்ன செய்கின்றோம் என்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து அவரவர்கள் வந்து தங்களுடைய அந்த மத ஸ்தலங்களுக்கு செல்வார்கள். அது வழமையான ஒரு செயற்பாடு. இன்று வந்து பல காரணங்களினால் வந்து கோயில்களுக்கு செல்வதாக இருக்கட்டும் அல்லது வந்து அவரவர்கள் தங்களுடைய மத ஸ்தலங்களுக்கு செல்வதாக இருக்கட்டும் மிக குறைவாக இருக்கின்றது. கோயில்களில் நாங்கள் அநேகமாக பார்க்கின்ற போது இந்த திருவிழா நேரங்களில் வந்து எல்லாரும் வந்து இருப்பார்கள். அதுவே திருவிழா முடிந்தவுடன் வந்து அந்த கோயில் பக்கமே வந்து போக மாட்டார்கள், அடுத்த திருவிழா நேரம் தான் போவார்கள். இவ்வாறாக வந்து ஒரு கடமைக்கு அல்லது வந்து ஒரு வெளி தோற்றத்திற்கு மாத்திரமே வந்து இறைவனை வழிபடுவதாக காட்டிக் கொள்கிறார்கள். அவ்வாறு இருக்கின்ற போது எங்களுடைய மனமும் சில சமயங்களில் அதற்கேற்ப மாற்றம் அடைந்து விடுகின்றது. பலரை நாங்கள் பார்க்கின்ற போது ஆன்மீகத்தில் ஈடுபாடுடையவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய செயற்பாடுகள் தவறான செயற்பாடுகளாக இருக்கும். நாங்கள் சிந்தித்து செயற்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் ஒரு விடயத்தை மற்றவர்களிடம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் யாரிடம் சொல்ல வேண்டும் என்று சொல்லி சிந்திப்போம். யாரிடமாவது சொல்லிவிட்டால் அந்த நம்பிக்கை, அவர்கள் வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லிவிடுவோம். ஆனால் அவர்கள் வந்து வேறு யாரிடமாவது சொல்லிவிடுவார்களா என்று சொல்லி சிந்திப்பார்கள். இவ்வாறு யோசித்து யோசித்தே தன்னிடம் இருக்கின்ற விடயத்தை மற்றவர்களுக்கு சொல்ல முடியாமல் மனதளவிலும் அவர்கள் காயப்பட்டு விடுகிறார்கள். உண்மையிலேயே கோயில்களுக்கோ அல்லது எங்கள் எங்களுடைய தெய்வங்களை நாங்கள் பிரார்த்திக்கின்ற போது நாங்கள் இறைவனிடம் பேச முடியும், இறைவன் மத்தியில் எங்களுடைய குறைகளை சொல்லிக் கொள்ள முடியும். இவையெல்லாம் வந்து எங்களுக்கு மன ரீதியாகவும் ஆறுதல் தரக்கூடியதாக இருக்கின்றது. எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் இறைவனிடம் சொல்லிவிட்டால் அது வேறு யாரிடமும் போய் சேர்ந்து விடாது என்கின்ற ஒரு நம்பிக்கை உணர்வோடு நாங்கள் இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் அவ்வாறு இல்லாமல் இன்றைய நாட்களில் ஒரு பிரச்சனை என்று சொன்னால் உடனடியாக என்ன முடிவெடுப்பது என்று சொன்னால் அவரை ஏதாவது பழி வாங்க வேண்டும், ஏதாவது ஒரு விடயத்தில் அவரை தாழ்வாக நாங்கள் நடத்திவிட வேண்டும் என்று சொல்லி மனத்தில் நாங்கள் விரக்தி நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் இறைவனிடம் தான் கூற வேண்டும் என்பதை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இன்றைய நாட்களில் இந்த வன்முறை நிறைந்த மனது எங்களுக்கு எங்களுக்கு உருவாகின்றதற்கு காரணம் ஒன்று இந்த ஆன்மீகத்தை நாங்கள் நாடாதிருப்பது என்று பலர் கூறுவதை நாங்களும் அவதானித்திருக்கின்றோம். ஆகவே வந்து நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் எங்களுடைய அதாவது வந்து இறைவன் என்பது வந்து வழிபடுவது எல்லோருக்கும் பொதுவான ஒரு விடயம். எங்கள் எங்களுடைய மத ஸ்தலங்களுக்கு சென்று இறைவனை வழிபட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதில் நாங்கள் நேரத்தை செலவழிக்கின்ற போது தேவையற்ற விடயங்களில் நாங்கள் நேரத்தை செலவழிப்பது வந்து குறைவாக இருக்கும். பல விடயங்களில் நாங்கள் இதனை அவதானிக்க வேண்டும். சிறுவர்கள் முதல் பெற்றோர்கள் வந்து சிறுவர்களை வளர்க்கின்ற போது ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக் கொடுக்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய தெய்வங்களை பிரார்த்திக்க வேண்டும், எவ்வாறு இருக்க வேண்டும், நட்பண்புடையவர்களாக எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு விடயங்களையும் கற்றுக் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே வந்து இந்த ஆன்மீகத்தில் நாங்கள் நாட்டம் செலுத்த வேண்டும் என்பது தொடர்பாகத்தான் இன்றைய நாளில் பேச இருக்கின்றோம். இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமா இந்த ஆன்மீகத்தை பற்றி நாங்கள் இன்றைக்கு பேசவே வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு பல இடங்களிலும் இளைஞர்கள் ஆன்மீகத்தின் பக்கம் திரும்ப வேண்டும், அவர்களுடைய மனதையும் பாதுகாக்க வேண்டும். நாங்களும் நிகழ்ச்சியில் உளநல பகுதியை வைத்திருக்கக்கூடியது. உளநல பகுதி எங்களுடைய மனதை ஆற்றுகைப்படுத்தக்கூடிய பகுதியாக இருக்குது. இந்த ஆன்மீகம் என்பது உங்களுடைய உள ஆரோக்கியத்தினுடைய முக்கியமான பகுதியாக இருக்கிறது. இது இவ்வாறு இருக்கும்போது எங்களுடைய பாட்டன் முப்பாட்டன் எல்லாம் இந்த செவ்வாய் வெள்ளிகளில் ஆலயங்களுக்கு செல்வது, கிறிஸ்தவர்களாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமைகளில் முக்கியமாக அந்த கூட்டு பிரார்த்தனைகளில் ஈடுபடுவது என்று எங்களுடைய தமிழருடைய வாழ்வியலிலே இந்த ஆலயங்கள் தேவாலயங்களுக்கான அவர்களுடைய சென்று சென்று ஆன்மீகத்தில் தங்களை ஈடுபடுத்தி தங்களுடைய உள்ளத்தை பாதுகாப்பதற்கு அது ஒரு விடயமாக இருந்தது. இன்றைக்கு நீங்கள் கூறக்கூடிய இந்த டிப்ரெஷன், ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ் எல்லாம் அந்த காலங்களிலும் அவர்களுக்கு வேறு மனம் கொஞ்சம் இறுக்கமாக இருக்கு, கஷ்டமா இருக்கு, யோசனையா இருக்கு என்பது மாதிரி இருந்தது. ஆனால் அவர்கள் எவ்வாறு இந்த இன்றைக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய உளநலத்துக்கு சைக்காலஜி ட்ரீட்மெண்ட் எல்லாம் அவர்களுக்கு அன்றைக்கு தேவைப்படவே இல்லை. அவர்கள் ஆலயங்களுக்கு சென்றார்கள். ஆலயங்கள் அமைந்திருக்கக்கூடிய சூழல் என்பது அவர்களை ஆசுவாசப்படுத்தக்கூடிய சூழலாக இருந்தது. ஒரு கிராமத்தினுடைய மத்தியிலே ஒரு பனங்கூடலுக்குள்ளே இருக்கும், அல்லது ஒரு வயல்வெளிக்கு நடுவிலே இருக்கும், அல்லது ஒரு பனங்கூடலுடைய உச்சியிலே அந்த ஆலயங்கள் இருக்கும், சுற்றி வர வயல்களாக இருக்கும், இயற்கை காற்றுகள் வீசும், இயற்கை வழிகள் காட்டும். அப்போ அந்த ஆலயங்களுக்கு சென்று இறைவனை வணங்கி அதிலேயே மூன்று நான்கு நிமிடங்கள் ஒரு தியானத்திலே இருந்து விட்டு அந்த ஆலயத்தை சுற்றி வரும் பொழுது அந்த ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மலர்கள் அல்லது அங்கே இருக்கக்கூடிய அந்த மூலிகை செடிகள் கொடுக்கக்கூடிய வாசனை, அந்த மலர்களை பார்க்கும் பொழுது இருக்கக்கூடிய மனநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதை தாண்டி அந்த வயல்வெளிகளுக்குள்ளே அந்த ஆலய கட்டுகளில் இருக்கும் பொழுது அந்த வயல் காற்று, இயற்கை காற்று, அந்த வயல் வாசம் அல்லது பனை வாசம், அந்த காற்று பனை ஓலைகளிலே பட்டு செல்லும் பொழுது உருவாகும் ஒலிகள், அல்லது அமைதியான பிரதேசமாக இருக்கும் பொழுது இந்த வண்டுகள், இந்த பூச்சிகள் அல்லது இந்த பறவைகள் எழுக்கக்கூடிய ரீங்காரங்கள் எல்லாம் மனதுக்கு ஆறுதல் கொடுத்து மனதிலே இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள், மனதில் இருக்கக்கூடிய நெருக்கடியை, மனதில் இருக்கக்கூடிய பாரங்களை தீர்க்கும் இடமாக இருந்தது. அப்ப ஆலயங்கள், கோயில்கள் தனியே வழிபாட்டோடு நிற்காமல் மனிதனை இந்த உளநலத்தில் உளநலத்தை கொடுத்து உள நெருக்கடிகளிலிருந்து பாதுகாக்கும் ஒரு இடமாகவும் இருந்தது. இன்றைக்கு அது அவ்வாறு இல்லாமல் போய்விட்டது என்பதுதான் ஆன்மீகத்தின் பக்கல் பக்கம் மக்கள் செல்வதை குறைத்திருக்கிறது. இன்றைக்கு கோயில்களுக்கு எல்லாருமே சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் அதே கோயில்கள் இன்றைக்கு அதே ஆன்மீகத்தை அல்லது அதே அமைதியை கொடுக்கின்றன என்றால் இல்லை. இன்றைக்கு கோயில்கள் எல்லாம் ஆடம்பர ஸ்தலங்களாக மாற ஆரம்பித்திருக்கின்றன. குறிப்பாக எங்களுடைய யாழ்ப்பாணத்திலே இன்றைக்கு கோயில்கள் போட்டி போட்டி கட்டப்படும் இடமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு போட்டி போட்டு திருவிழாக்களை நடத்துகிறார்கள், போட்டி போட்டு மேளக்கை இசை கச்சேரிகளை நடத்துகிறார்கள், போட்டி போட்டும் இந்த தென்னிந்திய பாடகரை அழைத்து வந்து இசை கச்சேரிகள் நடத்துகிறார்கள், சவுண்டை கூட்டுகிறார்கள், வான வேடிக்கைகளை கூட்டுகிறார்கள். வந்து ஆலயத்தினுடைய அமைதி என்பது இல்லாமல் போகக்கூடிய பல இடங்களாக பல ஆலயங்கள் மாறிக்கொண்டிருப்பதும் இந்த மன அமைதிக்குரிய இடமாக ஆலயங்கள் இல்லாமல் போவதற்கான இடமாகவும் மாறிக்கொண்டும். ஆனால் அப்படி இருந்தாலும் ஒரு சில ஆலயங்கள் இன்றைக்கும் தங்களுடைய தொன்மைத்தன்மையை பாதுகாக்க பாதுகாத்தும் பரம்பொருளின் பெரும்புகழை பாடி பணிதலின்றி புறவார்த்தை யாதொன்றும் பேசற்க ஆலயத்திற்குள் என்று எழுதி போட்டு இன்றைக்கு ஆலயத்திற்குள் ஒலிகள் எழுப்புவதை குறைத்து அனைவரும் அமைதியாக இருக்க வேண்டும் என்று கூறுவார்கள். இந்த கிருஷ்ண பரமாத்மா கூட ஒரு இடத்திலே கூறுகிறார், எவனொருவன் என்னுடைய பக்தன் என்னை வந்து அடைவதற்கு இடையூறு விளைவிக்கிறானோ அவனுக்கு நேரடியாகவே நரகம்தான் கிடைக்கப் போகிறது. எனவே ஆலயத்துக்குள் நீங்கள் அமைதியை கடைபிடிக்க வேண்டும். அது உங்களுக்கான மன அமைதி, அடுத்தவருடைய தியானத்தை தொந்தரவு செய்யாத விடயத்திலுமே இருக்க வேண்டும் என்பதை எங்களுடைய கிருஷ்ண பரமாத்மா கூட கூறியிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அப்படியான ஆலயங்கள் இருந்த சூழலில் இன்றைக்கு ஆலயங்களுடைய கட்டமைப்பு மாறி இருக்கக்கூடியது, ஆலயங்களுக்குள்ளே நவீன ஒளிகள் வந்திருப்பது, இசை கச்சேரிகள் அது இதென்று போட்டிக்கு செய்வது, இன்றைக்கு மின்விளக்குகள் ஒளியில விடப்படுவது, ஆலயத்துக்கு இருக்கக்கூடிய அந்த அமைதி, ஆலய சூழல் கொடுக்கக்கூடிய அந்த அமைதியான முறையை குழப்புவதாக கூட பல கட்டுமான பணிகள் இன்றைக்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது அது கூட ஆலயங்களுடைய பக்கம் மக்களை மக்கள் ஆலயங்களுக்கு சென்றாலும் அது ஒரு ஆடம்பர பொருளாக மாற்றிக் கொண்டிருப்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. மன அமைதியை தாண்டி ஆலயங்கள் ஆடம்பரமாக மாறுகிறது என்பதுதான் பலருடைய கவலையாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அறநெறி வகுப்புகள் இருக்கிறது, கிறிஸ்தவர்களுக்கு மறைக்கல்வி வகுப்புகள் இருக்கிறது. ஆனால் அதற்கு செல்லக்கூடிய மாணவர்களுடைய வீதம் என்பது குறைந்து வருகிறது. இன்றைக்கு தனியார் வகுப்புகளுடைய ஆதிக்கம் இந்த வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளிலே அவற்றினுடைய ஆதிக்கம் நாள் முழுக்க தனியார் வகுப்புகள் நடைபெறுவதால் மாணவர்கள் இந்த அறநெறி கல்வி மீதோ அல்லது கிறிஸ்தவ மாணவர்கள் மறைக்கல்வி மீதோ செல்வதற்கான வாய்ப்புகள் குறைவடைவதால் அவ்வாறான ரீதியிலும் ஆன்மீக அல்லது சமய கல்வி கற்றலில் ஈடுபட்டு சமயத்தின் மீது தங்களை ஈடுபடுத்தக்கூடிய அந்த திறனும் குறைக்கப்படுவதாக பலரும் விமர்சித்துக் கொண்டிருக்கும் பொழுது இன்றைக்கும் புதிதாக மலர்ந்திருக்கக்கூடிய அரசாங்கம் இந்த கல்வி பன்மொழி கூட பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி உரையாற்றும் பொழுது இந்த தனியார் கல்வி நிறுவனங்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர நாங்கள் அனைவரும் உழைக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். தனியார் நிறுவனங்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் வடமாகாணத்தில் கூட ஒரு சட்டம் எழுதப்படாத சட்டமாக கொண்டு வரப்பட்டது. குறிப்பாக இந்த வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தனியார் வகுப்புகளை நிறுத்த வேண்டும், அந்த நாட்களில் மாணவர்கள் இந்த அறநெறி மறைக்கல்வி பாடசாலைகளுக்கு செல்ல வேண்டும் என்று கூட கூறியிருந்தார்கள். அது ஒரு சில மாதங்களுக்கு கடைபிடிக்கப்பட்டது. பிறகு அது காணாமலேயே போயிருக்கும் பொழுது மாணவர்களை இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுத்துவது ஆன்மீக மூடாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய உள நெருக்கடிகளையும் மனதை ஒருமை ஒருநிலைப்படுத்தக்கூடிய தன்மையும் ஊக்குவிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்கிறோம்.
நிச்சயமாக கரிகரன், நீங்க கூறியது போலவே வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதி வந்து வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகள் கிழமைகளில் வந்து வகுப்புகள் நடைபெறக்கூடாது என்கின்ற ஒரு நிலைமை இருந்தது. அதை சிறிது நாட்களுக்கு வந்து எல்லோருமே பின்பற்றி வந்தார்கள். ஆனால் பின்னர் என்ன நடந்தது? அந்த தினங்களில் வகுப்பை போடுவார்கள். ஆனால் போகின்ற மாணவர்கள் போய் படிக்க முடியும் என்கின்ற கட்டாயம் வருகின்ற போது பிள்ளைகள் படிப்பு முக்கியம் என்ற ஒரு நோக்கில் என்ன செய்கிறார்கள், அந்த வகுப்புக்கு சமூகம் அளிக்கிறார்கள். அதனால் வந்து இவர்கள் ஆன்மீக ரீதியான செயற்பாடுகளில் ஈடுபடுவது, அதாவது வந்து தங்களுடைய மத தலங்களுக்கு செல்வது வந்து மிக குறைவாக வந்துவிட்டது என்றுதான் சொல்லிக்கொள்ள முடியும். இது மாத்திரமில்லாமல் நாங்கள் பாரிய மாற்றங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த சமூக வலைத்தளங்களில் வந்து ஒரு திருவிழா காலம் வந்து விட்டான்னு சொன்னால் அந்த ஒரு பிரபல்யமான ஒரு கோயில் என்று சொல்லி பார்த்தால் அந்த கோயில் முன்னால் நின்று அந்த சமூக வலைத்தளங்களுக்கு வந்து வீடியோக்கள் எடுத்து பதிவிடுவது, இதெல்லாம் அவர்கள் தங்களுடைய ஒரு சந்தோஷத்துக்காக அல்லது வந்து மற்றவர்கள் தங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக வந்து அந்த கோயிலுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. உண்மையாகவே பக்தியுடன் செல்கிறார்களா என்பது வந்து கேள்விக்குரிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ஒரு கோயிலுக்கு செல்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய எண்ணப்பாங்கு எவ்வாறு இருக்கின்றது? நான் அழகாக வெளிக்கிட்டு அந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும், கோயில் முன்னால் நின்று நான் புகைப்படம் எடுத்து அதனை சமூக வலைத்தளங்களில் போட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்காக இருக்கின்றதே தவிர நான் கோயிலுக்கு சென்று வழிபடுவது என்பது அவர்களுடைய நோக்காக இல்லை என்பதை நாங்கள் பல விடயங்களில் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அநேகமாக பிள்ளைகள் கோயிலுக்கு செல்லாதது காரணமே வந்து இந்த சமூக வலைத்தளங்கள் என்று சொல்லிக்கொள்ள முடியும். தொலைபேசியில் நேரத்தை செலவிடுவது அல்லது வந்து அது தொடர்பான விடயங்களில் ஈடுபடுவதனால் வந்து இந்த கோயில்களுக்கு செல்வதற்கு அவர்களுக்கு நேரம் கிடைப்பதில்லை. பல விடயங்கள் நாங்கள் மாற்றியமைக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். உங்களுடைய மனதில் வந்து உண்மையிலேயே கவலையை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களாக இருக்கின்றன இவை அனைத்தும். நாங்கள் எல்லாரும் வந்து என்ன செய்வோம், முதல் பரீட்சைகள் என்று சொன்னால் அல்லது வந்து ஒரு விசேட தினங்கள் என்று சொன்னால் கோயிலுக்கு சென்றுதான் வேறு இடங்களுக்கு செல்வோம். ஆனால் இன்று அவ்வாறான இந்த பாரம்பரியங்கள் மறைந்து கொண்டே வருகின்றது. பெற்றோர்கள் பிள்ளைகளை வந்து எங்களுடைய மதத்தலங்களுக்கு அழைத்து செல்ல வேண்டியது முக்கியமாக இருக்கிறது. நாங்கள் என்ன நினைப்போம், பிள்ளைகள் படிக்கிறார்கள் தானே, அதுவும் ஒரு முக்கியமான விடயம் தானே என்று சொல்லி நினைத்துக் கொள்வோம். அவர்களுடைய அந்த செயற்பாடுகளில் அவர்கள் ஈடுபடுவதற்கு முழு மனதோடு அவர்கள் தங்களை அர்ப்பணிப்பதற்கு உண்மையிலேயே வந்து அந்த இறை நம்பிக்கை அவசியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. பலர் பல விடயங்களில் முயற்சி செய்வார்கள், ஆனால் முழு மனதோடு அந்த நம்பிக்கையோடு அவர்கள் அந்த முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு இறை நம்பிக்கை மிக மிக அவசியமாக இருக்கின்றது. இறைவன் இருக்கின்றான், எங்களுடைய குறைகளை தீர்த்து கொள்வான் என்கின்ற ஒரு மனப்பாங்கோடு ஒவ்வொரு விடயங்களிலும் ஈடுபடுகின்ற போது நிச்சயமாக அவற்றில் நாங்கள் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கின்றது. அவ்வாறாக இல்லாமல் இந்த மாணவர்களுக்கு, இந்த இன்றைய இளைய சமுதாயத்தினருக்கு வந்து நாங்கள் பார்க்கின்ற போது இறை நம்பிக்கையோடு செயற்படுபவர்களே குறைவாகத்தான் இருக்கிறார்கள். எல்லோரும் தங்களை தாங்களே உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். என்னால் முடியும், நான் கஷ்டப்பட்டேன், நான் உழைத்தேன் என்று சொல்லி தங்களை தாங்களே பெருமை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். இறைவனுடைய அந்த இறை வழிபாட்டில் ஈடுபடுகின்ற போது எங்களுடைய மனம் வந்து செருக்கற்ற மனங்களாக, அதாவது பலர் வந்து தலைக்கணம் மிகுந்தவர்களாக சில சமயங்களில் வாழ ஆரம்பித்து விடுவார்கள். என்று சொன்னால் என்னுடைய முயற்சி என்று சொல்லி சாதாரணமாக சொல்லிவிடுவார்கள். அவ்வாறு இல்லாமல் நாங்கள் இறைவனை வழிபடுவதனூடாக எங்களுக்குள் ஒரு பணிவு உருவாகின்றது. அது மாத்திரமல்லாமல் தேவையற்ற பிரச்சனைகளுக்குள் நாங்கள் செல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்காது. நாங்கள் நல்ல விடயங்களை கற்றுக்கொள்வோம். நாங்கள் ஒரு மத தலத்துக்கு சென்று வழிபட்டு பணிவோடு வழிபடுகின்ற போது அந்த பணிவு எங்களுடைய குடும்பத்தில் எங்களுடைய பெற்றோர்களையும் மதிக்க கற்றுத்தரும். அதுபோல நாங்கள் வெளியில் பெரியவர்களை பார்க்கின்ற போது பெரியவர்களை மதிக்கக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் நல்ல பல விடயங்கள், நாங்கள் இந்த விரதங்களை அனுஷ்டிக்கின்ற போது வந்து அந்த காகங்களுக்கு உணவு வைத்தல், இவ்வாறான ஒரு சிறிய சிறிய விடயங்கள் நாங்கள் பிராணிகளை மதிக்க, பிராணிகளில் அன்பு செலுத்த கற்றுக் கொடுக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் எங்களுடைய மனம் விரதங்கள், நாங்கள் விரதங்கள் இருக்கின்ற போது வந்து எங்களுடைய மனம், வாக்கு, காயம் ஆகியவற்றை வந்து எங்களுடைய உணவு ரீதியாக நாங்கள் கட்டுப்படுத்திக் கொள்கின்றோம். அவ்வாறு உணவை கட்டுப்படுத்தி எங்களுடைய உடலை ஒரு ஒரு நிதானமான ஒரு நிலை மனநிலையுடன் நாங்கள் செயற்படுவதற்கும் இவையெல்லாம் எங்களுக்கு உதவி புரிகின்றன. பல விடயங்கள் நாங்கள் சாதாரணமாக ஒரு சிறிய விடயம் தானே என்று சொல்லி நினைத்து விடுவோம். ஆனால் ஒவ்வொரு விடயங்களும் நாங்கள் இந்த மாலைகளை கட்டுகின்ற போது எங்களுடைய எங்களுடைய வந்து ஒரு ஒரு அர்ப்பணிப்பான ஒரு மனநிலை வருகின்றது. நாங்கள் ரசிக்க கற்றுக்கொள்கின்றோம், இயற்கையை ரசிக்க கற்றுக்கொள்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் எங்களுடைய நுண்கலை திறன் வளர்ச்சி அடைகின்றது. நாங்கள் சாதாரணமாக ஒரு கோயிலுக்கு மாலை கட்டி போடுகின்றோம் என்று சொல்லி முடித்து விடுவோம். ஆனால் அதில் எவ்வளவு நுட்ப முறைகள் இருக்கின்றது, எங்களுடைய வளர்ச்சிக்கு எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு அவை பங்களிக்கின்றன என்பது தொடர்பாக நாங்கள் சிறிய சிறிய விடயங்களையும் ஆராய வேண்டும். இன்று இந்த வன்முறை நிலைகளிலிருந்தெல்லாம் நாங்கள் படிப்படியாக குறைந்து கொண்டு வந்தாலும் முற்று முழுதாக இந்த வன்முறை சம்பவங்கள் ஒழிக்கப்பட வேண்டும். அவ்வாறு நாங்கள் வன்முறையிலிருந்து எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய மனங்கள் ஒரு இளகிய நல்ல பாசம் மிகுந்த ஒரு மனங்களாக மாற்றமடைய வேண்டும். அவ்வாறு மனம் ஒரு நிலைப்பட வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் இறைவனை வழிபட வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. நாங்கள் ஆன்மீகத்தில் எவ்வளவுத்திற்கு நாட்டம் செலுத்துகின்றோமோ அவ்வளவுத்திற்கு தேவையற்ற விடயங்களில் கவனம் செலுத்துவதை குறைத்து விடுவோம். நண்பர்களுடன் நாங்கள் வெளியில் செல்வதற்கு அதிகமான நேரத்தை செலவழிக்கின்றோம். ஆனால் எத்தனை பேர் எங்கள் எங்களுடைய தெய்வங்களை பிரார்த்திப்பதற்கான நேரத்தை ஒதுக்குகின்றோம். தினம்தோறும் இறைவனை வழிபட வேண்டும். இறைவனை வழிபட்டு எங்களுடைய குறைகளை இறைவனிடம் சொல்ல வேண்டும். நாங்கள் தேவையற்ற விதங்களில் நண்பர்களிடம் சொல்லி அல்லது வந்து தேவையற்ற ஒரு நம்பிக்கைக்குரியவற்றவர்களிடம் சொல்லி அந்த ஒரு விடயமானது பலரிடம் பரவிய தேவையற்ற விமர்சனங்களாக உருவாகி எங்களிடமே வரக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். அவ்வாறு இல்லாமல் நாங்கள் அன்போடு பண்போடு வாழ வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கு ஆன்மீகம் மிக மிக அவசியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே நாங்களும் இறைவனை பிரார்த்திப்போம். ஒவ்வொருவரும் இறைவனை பிரார்த்தித்த பிரார்த்திப்பதன் ஊடாக நிச்சயமாக நாங்கள் நினைக்கின்ற எண்ணுகின்ற ஒவ்வொரு விடயங்களையும் நாங்கள் அடைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது, இல்லையா?
நிச்சயமா இது இவ்வாறு இருக்கும் பொழுது இந்த ஆன்மீகம் என்று வரும்பொழுது ஒரு காலத்திலே இந்த ஆலயங்கள் எல்லாம் நீதிமன்றங்களாக இருந்தது. முற்காலத்தில் இந்த ஆலயங்களில் தான் என்ன பிரச்சனை என்றாலும் சத்தியம் செய்து ஆலயங்கள்லாம் தீர்ப்பு கொடுக்கக்கூடியதாக இருந்தது. ஒரு குறிப்பாக நாங்கள் உதாரணம் எடுத்தால் யாழ்ப்பாணத்தில் இந்த வட்டுக்கோட்டை மூளாய் பகுதியிலே வழக்கம்பறை என்ற ஒரு பிரதேசம் உள்ளது. அங்கே இந்த வழக்குகள் வந்தால், அங்கே முரண்பாடுகள் அல்லது வழக்குகள் வந்தால் அந்த இடத்துக்கு பக்கத்திலே சத்தியக்காடு என்ற ஒரு பிரதேசம் உள்ளது. அந்த இரு அங்கே இருக்கக்கூடிய மரத்தடியில் இருக்கக்கூடிய கோயிலிலே சென்றுதான் சத்தியம் செய்வார்கள். அந்த கடவுளுக்கு முன்னால் கற்பூரத்தை கொளுத்தி சத்தியம் செய்வார்கள். இனி நாங்கள் இந்த பிரச்சனைகளில் ஈடுபட மாட்டோம், நாங்கள் சமாதானமாக போகிறோம், இனி இவ்வாறான குற்ற செயல்களில் ஈடுபட மாட்டோம் என்று சத்தியம் செய்து அந்த சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இருப்பதால் அந்த இடத்துக்கு சத்தியக்காடு என்று பெயர் வந்து கூட இருந்தது. அப்போ ஒரு காலத்திலே ஆலயங்கள் எல்லாம் நீதிமன்றங்களாக இருந்தது. நீதி அங்கே கொடுக்கக்கூடிய தீர்ப்புகள் உயர்ந்ததாக இருந்தது. ஆலயங்களை மதித்தார்கள், இறைவனுக்கு பயந்தார்கள், ஆலய நிர்வாகத்தினுடைய கட்டு சொல்லுக்கு கட்டுப்பட்டு மக்கள் வாழ்ந்தார்கள். இன்றைக்கு ஆலய நிர்வாகத்தினாலேயே நீதிமன்றங்களில் ஆலயங்கள் போய் நிற்கின்றன. இன்றைக்கு பல ஆலயங்கள் நீதிமன்ற வழக்குகளிலே தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. பல ஆலயங்கள் திருவிழாக்களை நடத்த முடியாமல் இருக்கிறது. பல ஆலயங்கள் கும்பாபிஷேகங்களை நடத்த முடியாமல் இருக்கிறது. பல ஆலயங்கள் பூஜை புனஸ்தானங்கள் செய்ய முடியாமல் இருக்கிறது. மனிதர்களுடைய பிரச்சனை இறைவனையும் கட்டி போட்டு நீதிமன்றங்களுக்குள் கொண்டு சென்று வைத்திருக்கக்கூடிய நிலையை இன்றைக்கு எங்களுடைய சமுதாயங்கள் மாற்றிக் கொண்டிருக்கிறது. எனவே ஒரு பக்கம் நாங்கள் இளைஞர்கள் ஆன்மீகத்தை பற்றி ஆன்மீகத்திலிருந்து விலகுகிறார்கள் என்றால் அதற்கு இங்கே இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள் எடுக்கக்கூடிய சில முடிவுகள் தான் காரணமாக இருக்கிறது. ஆலயங்களை ஒரு விளம்பரமான இடமாக அல்லது கலாச்சார இடத்திலிருந்து மாற்றி அவற்றை இன்றைக்கு ஒரு ஒரு கொண்டாட்ட இடமாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். கலை நிகழ்ச்சிகளை குறைத்து களியாட்டங்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சூழல் நிலையத்தை மறந்து வானவேடிக்கைகளை காட்டுகிறார்கள். அமைதியை மறந்து இன்றைக்கு ஆலயங்களுக்குள்ளே பலர் இன்றைக்கு கேளிக்கை கூத்துக்களை காட்டத் தொடங்கி இருக்கிறது தான் இன்றைக்கு பலருக்கும் ஆன்மீகத்தின் மீது நாட்டத்தை குறைத்து ஆலயங்களை ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றக்கூடிய செயற்பாடுகளாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தலிய இளைய தலைமுறை தான் ஆன்மீகத்தை விட்டு விலகிறார்கள் என்றால் இல்லை, அதற்கு நாங்களும் பல இடங்களிலே காரணமாக இருக்கிறோம். ஆன்மீகத்திலே ஈடுபடக்கூடிய பலர் தங்களை அரசியலுக்குள் ஈடுபடுத்த முயற்சிப்பதும், ஆன்மீகத்தை தாண்டி வேறு சில விடயங்களுக்குள் தங்களை இணைத்துக் கொள்வதும் ஆன்மீகத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை குறைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே மூத்த முதியவர்கள் இந்த ஆன்மீகத்தின் மீது இளைஞர்களை மீண்டும் அவர்களுடைய நாட்டத்தை கொண்டு வருவதன் மூலம் இந்த உள பிரச்சனைகள், உள சிக்கல்கள், சமூக மாற்றங்கள் அல்லது இந்த சமூக நடத்தை கோலங்களில் ஏற்படக்கூடிய பிறழ்வுகளை தவிர்த்து இந்த இளைய சமுதாயத்தை ஒரு வரைமுறைக்குள்ளே கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும். இது தனியே இந்து ஆலயங்கள் என்பதை தாண்டி கிறிஸ்தவ தேவாலயங்கள், அங்கே உரையாற்றக்கூடிய பாதிரியார்கள், சமய ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், இவர்கள் அனைவரும் ஒன்றாக செயற்பட வேண்டிய தேவை இருக்கிறது என்பதையும் கூறிக்கொண்டு நாங்கள் விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம் நான் மற்றும் உங்கள் அன்பின் கரிகரன்
மற்றும் கலன் ஸ்டாஜியகுமார். நன்றி நேர்களே.
நன்றி.